வணக்கம் திரு புகழேந்தி. தற்பொழுது தவெகவில் செங்கோட்டையன் இணையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்கு. இப்ப சந்திப்பு நடந்துட்டு வருது. இந்த சந்திப்பை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
Good evening, good evening to malaimurasu. அது காலையிலே நான் அவரை சந்தித்த பொழுது கூட ஒரு குழப்பமான நிலையில் தான் இருந்தார். ஒரு முடிவு எடுக்கவில்லை. பட்டினப்பாக்கமா தேனாம்பேட்டையா என்கின்ற ஐயப்பாடெல்லாம் மத்தியானம் எழுந்தது. ஆனால் இப்பொழுது அரைவல், the final destination இப்பொழுது அங்கே போய் சேர்ந்திருக்கிறார் அவர். ஆகவே அவருடைய அந்த கட்சியில் சேருவது என்பது உறுதியாகிவிட்டது. இனி அதிலே உங்களுக்கு மாற்று கருத்து வேண்டாம். ஆகவே முடிவெடுத்து அதை வெளியிலே சொல்லாததுதான் என்ன காரணம் ஏன் என்பது எனக்கு புரியவில்லை. கேட்டபொழுது எந்த முடிவையும் எட்டவில்லை என்று என்னிடத்திலே சொன்னார் அவர். ஆனால் அவ்வளவு ரகசியமாக போய் சேர வேண்டியது என்ன என்பது புரியவில்லை. ஏன் விஜய் கட்சிக்கு போகிறேன் என்று சொன்னால் என்ன தப்பா? அந்த தொகுதி மக்களுக்கு சொன்னால் என்ன தப்பா? அவரிடத்தில் சொல்லிவிட்டு ராஜினாமாவை போய் கொடுத்திருக்கலாம். ராஜினாமா செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இப்போ அவருடைய கட்சியில சேர்ந்துட்டு 6 மாசம் விஜய் கட்சியினுடைய எம்எல்ஏ மாதிரி அங்கே செயல்பட்டு இருக்கலாமே. சட்டமன்றத்தில் சொல்ல முடியலன்னா கூட விஜய் கட்சியை சார்ந்த எம்எல்ஏன்னு சொல்லாமே. ஏன்னா இவங்க கட்சி விட்டு எடுத்துட்டாங்க. ஸோ ஒரு குழப்பத்தில் இருந்தார் என்பதை மாத்திரம் நான் அறிந்தேன். ஆகவே அங்கே சென்று விட்டார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒவ்வொரு தலைவர்களாக வெளியே செல்லும் பொழுது பெரிய அடி பாதிப்பு ஏற்படுகிறது. அதிலே ஒரு பேரிழப்பாகத்தான் நான் இதை பார்க்க முடிகிறது. ஆகவே இதையெல்லாம் பழனிசாமி தான் உணர வேண்டும். அவர் உணர்வது போல் தெரியவில்லை. ஆகவே வெளியே செல்பவர்கள் சென்று கொண்டே இருக்கிறார்கள். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்திற்கு ஒரு பேரிழப்பாக நான் பார்க்கிறேன்.
திரு புகழேந்தி, தற்பொழுது செங்கோட்டையன் தவெகவில் போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப பிரகாசமாக இருக்கு. கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நிலையில ஒரு ரொம்ப அனுபவம், கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் அரசியல் அனுபவம் கொண்ட தலைவரை பார்க்கக்கூடிய செங்கோட்டையன் இதுவரை ஒரு தேர்தலையுமே சந்திக்காத ஒரு தவெக கூட போய் இணையிறது அப்படின்றது நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? திமுகவை காட்டிலும் தவெக ஒரு பலம் பொருந்திய ஒரு கட்சியா உருவெடுத்துட்டு வருது அப்படின்றத செங்கோட்டையன் நினைக்கிறாரோ?
இல்லை, இங்கே போய் இவர் சேருவதை மற்றவர்கள் சரியாக ஒப்புக்கொள்ள மாட்டார்கள் என்று நினைக்கிறாரோ என்னவோ தெரியவில்லை. ஆகவே அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை வேண்டாம் என்று நினைத்து அங்கே சென்றிருக்கிறார். ஆனால் சிறிது காலம் என்னை பொறுத்தவரை அவர் சிறிது காலம் தாமதித்து இந்த முடிவை எடுத்திருக்கலாம். என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எந்த காரணத்திற்காக வெளியே வந்தாரோ அந்த காரணம் என்னவாயிற்று என்று அவர் சொல்லவில்லை. எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறேன்ட்டு புறப்பட்டார். எல்லாரும் சேரணுன்றது தான் கோரிக்கையை வைத்தார். போய் பசும்பொன்னையா பிறந்தநாள் என்று சந்தித்தார்.
அது எல்லாவற்றிற்கும் மாறுதலாக இப்பொழுது ஒரு முடிவை அவர் எடுத்திருக்கிறார். ஆகவே மறைச்சி ஒளிச்சி இவர் போறது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. அவர் ஓப்பனா இல்லை, ஓப்பன் ஹார்ட்டோட ஓப்பனா பேசணும். இவர்கள் யாரும் சரியாக வரவில்லை, நான் நேரடியாக சந்தித்தேன், அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் முரண்பாடுகள் இருப்பதால் வேறு வழி இல்லாமல் இந்த முடிவை எடுக்கிறேன்னு சொல்லணும். அது என்ன ஒளிஞ்சி மறைந்து போய் பார்க்கறது சந்திக்கிறதுங்கிறது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேன்றது. ஆகவே அரசியலில் இந்த ஒளிவு மறைவு என்பது சரியான ஒரு முடிவாக எனக்கு தெரியவில்லை. ஆகவே சேருவதும் சேர்த்துக் கொள்வதும் அவர்கள் விருப்பம், பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதான். ஆனால் அதிமுகவுக்கு அடிதான். ஏன்னா ஒவ்வொரு லீடராக போகும்பொழுது பழனிசாமி இருக்க இடம் தெரியாம போயிடுவார். அதுதான் நடந்துகிட்டு இருக்கு.